அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் BARVIS AHAMAD. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு புத்தக வாசிப்பும் அதன் பயன்பாடும். கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமா என்கிறது திருமறை. கற்காதவர்கள் ஒருபோதும் கற்றவர்களுக்கு சமமாக வர முடியாது. கற்பது என்பது பலர் கல்லூரியில் படிப்பது என்பதாக மட்டுமே நினைக்கிறார்கள். அது ஒரு பகுதித்தான். அதையும் தாண்டி கற்க நிறைய இருக்கிறது. அதற்கு நாம் முதலில் புத்தக உலகத்திற்கு நுழைய வேண்டும். எழுதுகோலை மீதும் அவை எழுதுபவை மீதும் சத்தியமாக. திருக்குர்ஆனில் அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பல்வேறு சிந்தனைகளையும் நிகழ்வுகளையும் வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் புத்தகத்தை படிக்க வேண்டும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்தின் பொற்காலமாக இருந்தது. மருத்துவர்கள், அறிஞர்கள், மக்களை நேசிக்கும் தலைவர்கள் என அனைவரும் இஸ்லாமியர்களாக இருந்தார்கள். இஸ்லாம் வெற்றிப்படும் இஸ்லாம் வெற்றி கொள்ளப்படும் இடமெல்லாம் கல்விச்சாலைகள், நூலகங்கள் அமைக்கப்பட்டது. கசாலி இமாம் கசாலி இமாம் ஏழ்மையில் பிறந்தார். கஷ்டப்பட்டு உழைத்து உலகில் மிக பெரிய அறிஞராக விளங்கினார். தர்க்கம், தத்துவம், கணிதம், புவியியல் என ஆகியவற்றில் சிறந்து விளங்கினார். ஒரு மாவீரன் திப்பு சுல்தானை எடுத்துக்கொள்வோம். திப்பு சுல்தான் தனது திருமண பரிசாக தன் தந்தையிடம் என்ன கேட்டார் தெரியுமா? ஒரு மிக பெரிய நூலகத்தை தான். அங்கு கற்றதைத்தான் தன் ஆட்சியிலும் அவர் செயல்படுத்தினார். தன் ஆட்சியிலும் அவர் செயல்படுத்தினார். புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் மூளை சுறுசுறுப்பென செயல்படும் சுறுசுறுப்பென செயல்படுகிறது. நினைவாற்றல் திறன் அதிகரிக்கிறது. இதனால் மறதி நோய் ஏற்படாமல் தடுக்கிறது. தமிழ் தாத்தா உவேசாவின் உவேசாவை கைப்பிடித்து ஒரு இளைஞர் மாடிக்கு அழைத்து சென்றாராம். எழுத்து அங்க அழைச்சு போய் படி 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 அப்படின்னு சொன்னாராம். அந்த தாத்தா வந்து யோசிச்சுட்டு சொன்னாரா, சிரிச்சுக்கிட்டே அந்த தாத்தா சொன்னாரா, ஆம் படி படி படித்தால் தான் மேலே செல்லலாம் என்றாராம். ஒரு தாய் க கருவில் இருக்கும் போது த குழந்தை க கருவில் இருக்கும் போது புத்தகத்தை படித்தால் புத்தகத்தை படித்தால் அந்த குழந்தைக்கு மூளை விருத்தி அடைகிறது.
என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். நான்கு மாத குழந்தையை டிவி முன் அமர்த்தினால் நான்கு மாத குழந்தையை டிவி முன் அமர்த்தினால் அந்த குழந்தைக்கு நாமே அடிக்கல் நாட்டுகிறோம். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது பத்து சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று மகாத்மா காந்தி கூறியுள்ளார். தலை குனிந்து என்னை வாசித்தால் தலை நிமிர்ந்து உன்னை நிற்க வைப்பேன் என்கிறது புத்தகம். இதுதான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.